ஹலோ காய்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பர் மேட்டர் கொண்டு வந்திருக்கேன் காய்ஸ். இதோ பாக்குறீங்களே, வலை கட்டி தொங்க விட்டுருக்காங்கல்ல, அந்த வலைக்குள்ள மீன் தன்னாலே வந்து மாட்டிக்குது காய்ஸ். அதை தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட காட்ட போறேன் காய்ஸ். ஃபுல்லா பாருங்க, நிறைய சுவாரஸ்யமான விஷயம்லாம் இந்த வீடியோல இருக்கு காய்ஸ். காய்ஸ், மீன் எப்படி துள்ளி துள்ளி குதிக்குது பாத்தீங்களா? அந்த மீன் தான் காய்ஸ் அப்படியே பாஞ்சு அந்த வலைக்குள்ள போகும்னு சொல்றாங்க. இதோ வலையை கட்டி இறக்குறாங்க பாருங்க காய்ஸ். அந்த வலையை கட்டி இறக்குன உடனே அந்த வலைக்குள்ள அந்த மீன் உள்ள போகும் காய்ஸ். நாம பேசிட்டு இருக்க இந்த நேரத்திலேயே எத்தனை மீன் அந்த மீதி உள்ள வலைக்குள்ள மாட்டுது பாருங்க காய்ஸ். லாஸ்டா ஒரு வலை இருக்குல்ல, அந்த வலைக்குள்ள பாருங்களேன், ஒரு மீன் மாட்டிட்டு எப்படி துள்ளி குதிச்சிட்டு இருக்குன்னு காய்ஸ். ஃபர்ஸ்ட் உள்ள உள்ள வலையை பாருங்க காய்ஸ், அதுலயும் ஒரு மீன் மாட்டிருக்கு காய்ஸ். இதை லைவா பார்க்கும்போது பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கு. அங்க பாருங்க காய்ஸ், இப்ப கட்டி தொங்கோட்டு ஒரு வலைக்குள்ள எப்படி மீன் மாட்டுச்சுன்னு. அந்த லாஸ்டா மாட்டின வலையில உள்ள மீன் எடுக்கிறாங்க காய்ஸ். இங்க பாருங்க காய்ஸ், ஃபர்ஸ்ட்ல உள்ள வலையில தான் கைஸ் நிறைய மீன் மாட்ட பாக்குது, ஆனா தப்பிச்சிருது காய்ஸ். அதுக்குள்ளேயே நிறைய மீன் துள்ளிட்டு இருக்கு, ஆனா அது உள்ள நம்மளால வலை கட்ட முடியாதனால வெளியே கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் காய்ஸ். காய்ஸ் அங்க பாருங்க காய்ஸ், ஒரு மீன் மாட்டிக்கிச்சு. ஆ ரெண்டு மீன் மாட்டிருக்கு பாருங்க காய்ஸ். ஆனா ஃபர்ஸ்ட்ல உள்ள வலையில வந்து நிறைய மீன் முட்டுது, ஆனா பெருசா எதுவும் மாட்ட மாட்டேங்குது காய்ஸ். துள்ளிக்கிட்டே இருக்கு காய்ஸ். அங்க பாருங்க காய்ஸ், இப்பதான் ஏத்தி இறக்குனாங்க, அதுக்குள்ள இன்னொரு மீன் மாட்டிக்கிச்சு லாஸ்ட்ல உள்ள வலையில. ஆனா ஃபர்ஸ்ட்ல உள்ள வலையில எல்லா மீனும் முட்டுது, ஆனா ஒன்றும் வேற வழி இல்லை காய்ஸ். வாழ்க்கையினாலே நம்ம பொறுமையா இருந்து தானே ஆகணும். ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்போ ஃபர்ஸ்ட்ல உள்ள வலையில உள்ள மீன் எடுக்க வராங்கன்னு நினைக்கிறேன் காய்ஸ். இங்க சைடில் வலை கூட வீசிட்டு இருக்காங்க காய்ஸ். ம் பாயுது, ஆனா ஒன்றும் சிக்கிற மாதிரி தெரியல காய்ஸ். ஆ ஆமாம் காய்ஸ், ஃபர்ஸ்ட்ல உள்ள வலையை தூக்கி அதில் உள்ள மீன் எடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன் காய்ஸ். பார்ப்போம், அதை எடுத்ததுக்கு அப்புறமாவது வேற ஏதாவது மீன் அந்த வலையில மாட்டுதான்னு மட்டும் பார்ப்போம் காய்ஸ். ஆனால் இதில் மீன் மாட்டுறதுக்கு நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டியிருக்குங்க காய்ஸ். அது எப்போ மாட்டோம் ஏன் மாட்டுனே தெரியாது காய்ஸ். கரெக்டாக அந்த வலைக்குள்ளே போனால் தான் காய்ஸ் மாட்டோம். லைட்டாக மிஸ் ஆனாலும் ரொம்ப கஷ்டம்தான். இந்த பாருங்க, அந்த வலையை எடுத்ததுக்கப்புறம் அந்த சைடு எவ்வளோ மீன் பாயுதுன்னு.
அங்கே பாருங்க காய்ஸ், எப்பயுமே ஒரு விஷயம் இருக்கும் போது அந்த விஷயம் கிடைக்காது காய்ஸ். அங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க காய்ஸ் எப்படி பாயுதுன்னு. அந்த வலையில தான் காய்ஸ் மாட்டிக்கிட்டே இருக்கு. ஏதோ நாலாவது கண்டா மாட்டிடுச்சு காய்ஸ் இந்த வலையில. இங்கே பாருங்க காய்ஸ், அங்கே பாருங்க எப்படி துள்ளி குதிக்கிறான பாருங்க பசங்கண்ணா. பயங்கரமாக இருக்கு காய்ஸ் பார்க்குறதுக்கே. நீங்கள் அணைக்கரைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த ஷோவை நீங்கள் பார்த்தே ஆகணும் காய்ஸ். சூப்பராக இருக்கும் காய்ஸ். ஏன் இந்த விஷயம் இவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு நான் சொல்கிறேன்னா, இது இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம் காய்ஸ். இது யாருமே செயற்கையாக மீனே வா உள்ள உள்ளுன்னு சொல்கிறது கிடையாது. அதுவே வந்து உள்ளே உள்ளும் காய்ஸ். அங்கே பாருங்க காய்ஸ், அங்கே பாருங்க. நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் இன்னொருத்தன் உள்ள மாட்டிக்கிட்டான் பாருங்க. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட்ல உள்ள வலையில எவனும் வரவும் மாட்றான், ஒன்றும் சிக்கவும் மாட்றான். ஆனால் முட்டுறான எல்லாம் வந்து காய்ஸ் முட்டிட்டாங்க காய்ஸ். ஒருத்தன் விழுந்துட்டான் காய்ஸ், ஒருத்தன் விழுந்துட்டான் காய்ஸ். ஃபர்ஸ்ட்ல உள்ள வலையிலையும் ஒருத்தன் விழுந்துட்டான் காய்ஸ். தெரியறானுங்களா? அங்கே பாருங்க காய்ஸ் எப்படி குதிக்கிறான் பாருங்க துள்ளி பையன். இன்னைக்கு ஆனால் அணக்கரையில் உள்ளவங்களுக்கெல்லாம் சரியான வேட்டை காய்ஸ். செம்ம கெண்டை மாட்டிருங்க காய்ஸ். நான் மார்க்கெட்டுக்கு போனப்போ அவ்வளோ கெண்டை கிடந்துச்சு காய்ஸ்.
சேனல் பேர் என்ன?
நீங்கள் அணைக்கரையில் மார்க்கெட்டில் உள்ள வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்க காய்ஸ்,
சேனல் பேர் என்னடா?
பயமாக இல்லை மச்சான்.
அதையும் உங்களாக எடுத்து போடுறேன்.
டேய் பேரை சொல்டா.
மிஸ்டர் கிளாஸ்
வேறு fishing ரிலேட்டடாக என்னென்ன வீடியோலாம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
மிஸ்டர் கிளாஸா?
எல்லா வீடியோவையும் உங்களுக்காக நான் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன் காய்ஸ்.
ப்ரோ மாட்டிச்சு
இங்கே பாருங்க காய்ஸ் எப்படி துள்ளி குதிக்கிறான பாருங்க காய்ஸ்.
மச்சான். இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறான் மச்சான். இதான்டா வியூஸ் அதிகமாக போகும் இருக்கிறதுலே.
ஏன்
இந்த கடல்லலாம் சுறா மீன் குதிக்கும் பார்த்துருக்கீங்களா?
உண்மையாடா மச்சான், fishing க்கு தான் இது அதிகமாக வியூஸ் போகுமே
அந்த மாரி இங்கே கெண்டை குதிச்சுட்டு இருக்காங்க காய்ஸ். இது எப்பயுமே நடக்காது காய்ஸ், எப்பயாவது ஒரு தடவை இப்படி நடக்கும் காய்ஸ்.
இப்போ அதை விட்டுட்டு இதுக்கு வந்துட்டியாடாப்பா? இதே தொடர்ந்து போடுறா.
மச்சான்.
ஆ
இது ஆனால் இது பயங்கரமாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு மச்சான். நல்லா எஃபோர்ட் வரான்.
ஏன்னா நானே இந்த ஊரில் இருந்திருக்கேன். இப்போ வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் காய்ஸ் இந்த மீன்லாம் வந்து பார்க்குறேனே.
இது மச்சான் இங்கே பாருடா, அது மாட்டிகிட்டே இருக்குது.
இதுக்கு முன்னெல்லாம் நான் இப்படி அந்த அளவுக்கு பார்த்ததே
டேய் இந்தாண்டா ஒன்று கோழியில் போடுறா தொங்குது.
இது
கிடையாது காய்ஸ்.
கிஞ்சி கிஞ்சி தொங்குது பாரு.
இது இன்னும் எத்தனை கண்ட மாட்டிருக்கு
ஆ, சிரிக்கிற புண்டை.
நீங்கள் ஒரு வேளை அணக்கரைக்கு வந்தீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க காய்ஸ்.
மச்சான். வலை விட்டே தங்கி நிறுத்திப்ப.
நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் இதை பார்க்கறதுக்கு. இது எந்த இடத்துல கட்டியிருக்காங்க, எங்கே தொங்க விட்டுருக்காங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன் வேணா.
ஓ
இங்கே பாருங்க காய்ஸ், கீழேயும் நிறைய பேர் நின்று வீசிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குலாம் பெருசாக ஒன்றும் கெண்டை கிடைச்ச மாதிரி எனக்கு தெரில காய்ஸ். பட் அந்த வலையை கட்டியிருக்காங்க பாருங்க, அதில் தான் காய்ஸ் பயங்கரமாக மாட்டுது. அங்கே அங்கே பாருங்க காய்ஸ், இன்னொருத்த மாட்டிட்டான் பாருங்க. நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் எப்படி மாட்டுறாங்க பாருங்க. வேற மாதிரி வேற மாதிரி காய்ஸ் இந்த ஷோவே. அதுவும் லைவ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு காய்ஸ். ஒருத்தன் முட்டினா கீழே விழுந்துட்டான் காய்ஸ். இப்போதான் காய்ஸ் ஃபர்ஸ்ட்ல உள்ள வலையில ஒவ்வொருத்தனா மாட்ட தொடங்கிட்டு இருக்கான். இங்கே வந்து கெண்டையோட விலை கிலோ இரநூறுவான்னு சொல்கிறாங்க காய்ஸ். உங்கள் ஊர்லலாம் கெண்டை என்ன விலை விற்கிதுன்னு சொல்லுங்கள். ஆனால் எல்லா கெண்டையுமே உயிரோடு இருக்குது காய்ஸ். எதுவுமே செத்த கெண்டை கிடையாது. எல்லாமே இதை துடிக்குது பாருங்க வலையில, அந்த மாதிரி துடிக்கிற கெண்டையாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே இயற்கையாக வளர்கிற மீன் காய்ஸ்.
எங்க பாடுறா?
லைட்டாக போடுறா.
இங்கே பாருங்க கைஸ், எப்படி துள்ளி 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 குதிச்சிட்டு இருக்கானோ.
டேய்
ஆமாண்டா மச்சான், ஃப்ளைட் எப்பறம் மச்சான் வந்துச்சு.
வேற மாதிரி வேற மாதிரி கைஸ்.
ஏன்டா திடீர்னு போன ஃபாரின்னு?
எங்கே போடுறா இதெல்லாம்?
ஏன் திடீர்னு ஃபாரின் போனேன்?
என்ன பண்ணுறது?
எவ்வளோ மச்சான் சம்பாரிச்ச மூணு மாசத்துல? டேய் மச்சான், உங்க வரல மாட்டிச்சு, நிறைய மீன் மாட்டுது உங்க வரல.
அங்கே பாருங்க கைஸ், இன்னொருத்த மாட்டினா பாருங்க, மாட்டிக்கிட்டே இருக்கானே
இங்கே போடுறா.
இங்கே இருக்கு.
கைஸ்.
ஆ இப்போ ஒன்று மாட்டிச்சு மச்சான், அங்கே போடுறா.
எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த வலையை தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். அங்கே கட்டியிருக்க வலையில மட்டும்தான்
மச்சான் உங்கள் வலைக்கு நீ சரியான யோகம் டேய்.
தண்ணியில் போடுறா, எடுக்கிறது கரெக்டாக நல்லது.
கைஸ் மீன் மாட்டுது. இவங்களும் வீசி பார்க்குறாங்க.
அது
மச்சான் நீ உங்கள் வலைக்கு சரியான
ஆஹா, இன்னும் இவங்களுக்கு மீன்
மாமனை வர சொல்கிறேன்.
மச்சான் நீ உங்கள் வலைக்கு சரியான யோகம் டேய்.
கிடைச்சது மாதிரி தெரியல கைஸ். ஒன்றும் கட்டி தொங்க விட்டுருக்க க வலையில தான்
மச்சான் ஏன்டா அது நல்லா இல்லை இருந்தால் எப்படா கெண்டை
சரி
நிறைய மீன் மாட்டுது.
சும்மா
அங்கே அப்புறம் இது மாட்டு மச்சான் லைட்டாக நான்
அங்கே பாருங்க, மறுபடியும் ஃபர்ஸ்ட் வலையில முட்டுறானோ, கீழே விழுவுறானோ.
ஏ அங்கே வர படுத்தா நான் உழுவ மாட்டேங்கிறேன்
ம் கதை ஒன்றும் ஆக மாட்டேங்குது கைஸ்.
ஹலோ அம்மா, ஒரு அஞ்சு கெண்டை கிடக்கு, அதை எடுத்துருவாங்களா?
எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த மூணாவதாக உள்ள வெள்ளை வலையை தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ்.
தண்ணியில் விழுந்துருந்து தண்ணியில் விழுந்துருந்துருக்கு,
ஏன்னா அதில்
மச்சான்.
எடுத்துக்கிடுவாங்களா? ஒரு அஞ்சு கெண்டை கிடக்கு.
ஒரு நாலஞ்சு கிலோ கிட்ட மீன் கிடக்குது. இதை பாருங்க, எவ்வளோ வேகமாக வீச போகிறாங்க பாருங்க. ஆனால் ஒன்றும் கிடைச்ச பாட காணோம்.
டேய்
ஓ
ம் இங்கே பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் வலையில துள்ளி எப்படி குதிக்கிறானோ, ஆனால் உள்ளே மட்டும் போக மாட்டானோ. அந்த லாஸ்ட்டாக நாலாவது உள்ள வலையில ஒரே ஒரு மீன் மட்டும் தான் கைஸ் மாட்டினான்.
வா வா வா.
அதுக்கப்புறம் ஒருத்தோட வரல கைஸ். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் உள்ள மாட்டிக்கிட்டான் பாருங்க. அங்கே பாருங்க, மாட்டிக்கிட்டானே பாருங்க. ஃபர்ஸ்ட் உள்ள வலையில மூணு பேர் மாட்டிக்கிட்டாங்க கைஸ். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க கைஸ், அந்த துள்ளி குதிக்கிறத பாருங்க. வேற மாதிரி வேற மாதிரி கைஸ். இங்கே மாட்டுற கெண்டையெல்லாம் எங்கே கொண்டு போகிறாங்க? அப்போ எல்லா கெண்டையும் ஒரே இடத்துல பார்த்தா எப்படி இருக்கும்? அது எல்லாமே உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்டில் லீவ் பண்ணுங்க கைஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இது எங்கே கொண்டு போகிறாங்க, அதை எப்படி சேல் பண்ணுறாங்கன்ற வரைக்கும் உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காமல் கமெண்டில் லீவ் பண்ணுங்க கைஸ். இன்றைக்கி நம்ம வந்ததுக்கு ஒரு சரியான வியூ கைஸ். இங்கே பாருங்கள், மீன் பாயுது, வலையை வீசுகிறாங்க. இதில் மாட்டுற மீனெல்லாம் உடனே எடுக்க மாட்டுறாங்க கைஸ். ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ தேறினதுக்கு அப்புறம் தான் கைஸ் மீனே எடுக்கிறாங்க. ஏன்னா அடிக்கடி எடுத்து எடுத்து கீழே விட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். அதனால கைஸ் நம்ம ரொம்ப நேரமாக பேசிகிட்டே இருக்கோம். ஆனால் இன்னும் ஒரு கூட பாயில, என்ன காரணம்னு தெரியல. எல்லாம் தூங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல கைஸ். கைஸ் இப்போ அந்த மீனெல்லாம் மாட்டின மீன் எடுக்க போகிறாங்க கைஸ். இந்த ரெண்டாவதாக மாட்டியிருக்க வலையில் உள்ள மீன் எடுக்க போகிறாங்க. அதை எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாமா கைஸ்? இங்கே பாருங்க கைஸ், இந்த சைடு ஒருத்தவங்க இறங்கிக்கிறாங்க, அந்த சைடு ஒருத்தவங்க இறங்கிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அந்த வலையை தூக்க போகிறாங்க. ஆமாம் கைஸ், ரெண்டு பேரும் அந்த வலையை தூக்கிட்டாங்க. தூக்கி அதில் உள்ள மீன்லாம் பக்கத்தில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு பையன் கவர் வச்சுருக்காங்க கைஸ். அதில் எடுத்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன் எல்லா கெண்டையும். ஆமாம் கைஸ், அங்கே பாருங்க, ரெண்டு பேரும் தூக்கிட்டாங்க.
இந்த ப்ராசஸே பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்குது கைஸ். அதை தொங்க விட்டு அதில் மீன் மாட்டினதுக்கப்புறம் அதை எடுத்து அதை செட் பண்ணி பயங்கர கைஸ் இந்த ப்ராசஸ். அங்கே பாருங்கள், எடுத்து பக்கத்தில் ஒரு பையன்ட்ட கவர் இருக்கு, அதில் கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே போலவே அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணுன்னாலும் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்க தான் போகிறோம். எல்லோரும் கனெக்ஷன்லேயே இருங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய், சேஃபாக இருங்க. Okay, bye guys.